இறந்தவங்க வீட்டுக்கு வந்து ஆறுதல் தெரிவிக்கிற விதமாக அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்களோட கஷ்டத்தை விசாரித்தோம். எங்களால் முடிஞ்ச நிதி உதவி எல்லா குடும்பத்துக்கும், ஒரு இறந்தவர்கள் குடும்பத்துக்கு ஒரு 1 லட்சம் என்னோடய ட்ரஸ்ட் மூலிமா, என்னோடய சுயமாக என்னோடய ட்ரஸ்ட்லேருந்து நான் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்கிட்டையும் பேசும்போது பொதுவாக என்ன தெரிய வந்துச்சுன்னா, இந்த மாதிரி அரசாங்கத்தோட அலட்சியம் தான் முக்கியமான காரணங்கிறது சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணி வந்து ஆல்ரெடி இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த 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 வீதியில் மட்டும், இந்த ஏரியாவில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இறந்தவங்க பார்த்திங்கன்னா இந்த ஏரியா சுற்றி தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, தண்ணி வந்து முதல்ல வந்து கண்டாமினேட் ஆகிருக்கு, கழிவு நீர் வந்து கலந்துருக்குங்கிறது அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உரிய நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு லேபில் கொடுத்து வாட்டர் டெஸ்ட் பண்ணல. டெஸ்ட் பண்ணி அன்றைக்கே இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தா இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். இன்னொரு 3 உயிர் இழந்திருக்காது. ஏன்னா ஒரு அம்மாவெல்லாம் பார்க்கும்போது அவங்க பையன் 45 வயசில் ஒரு பையன் இறந்துருக்கான். அப்படி பையன் இறக்கும்போது அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரமே போயிடுது. இவங்க நாளைக்கு அந்த பையன் வேலை செஞ்சு வந்து குடும்பத்தை சம்பாதிச்சு கொடுப்பான். இன்றைக்கி வந்து அந்த ஒரு வாழ்வாதாரம் போய் அந்த அம்மாலாம் அழுகிறத பார்த்தா எனக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதும் தெரியல. ஏன்னா நம்மளோட அலட்சியம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்குமே தவிர இதை வேறு ஒன்றும் சொல்ல முடியல. இன்னொன்று, அரசாங்கம் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னே இது வரைக்கும் அக்செப்டும் பண்ணல. அக்செப்ட் பண்ணி ஏதாவது உங்களுக்கு வந்து உதவியோ இதை நிதி உதவியோ ஏதாவது ஒன்று அரசாங்கம் எடுத்து பண்ணிடணும். இதே தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கள்ளக்குறிச்சி 50 கிலோமீட்டர் தான். இதே வந்து கள்ளசாராயம் குடிச்சு இறந்த மக்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு வந்து 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பேசிக் குடிநீர் இது வந்து ஒரு பொதுமக்களுக்கு இறைவனாக கொடுத்த ஒரு இயற்கையாக கொடுத்த விஷயத்த வந்து இன்றைக்கி மக்களுக்கு வந்து ஒரு தண்ணியை கூட கொடுக்க முடியலன்னா இன்றைக்கி எந்த அளவுக்கு நம்ம மோசமாக போயிருக்கோங்கிறதான் இன்றைக்கி இதை வந்து சுட்டி காட்டக்கூடிய விஷயமா இருக்குது. இதனால தான் இப்போ எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி அரசியலுக்கு முன் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முன்னெடுத்து இந்த இது, ஏன்னா இது எல்லாரும் பயப்படுறாங்க ஒரு வகையில். இந்த மாதிரி இதை எப்படி வந்து வெளில சொல்கிறது, அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது, அவங்க இதை எப்படி எழுந்து வெளில சொல்லணும்னு தெரில. அதனால இது வந்து முன்னெடுத்து இந்த மாதிரி தைரியமாக நாங்கள் வந்து பேசணுங்கிறது தான் என்னோடய நோக்கம்.
நீங்க செய்தியாளர் சந்திக்கும் போது பாஜக சீட் கேட்டுங்க, காமராஜ் நகர் தொகுதியில் போட்டியிடுறதுக்கு நீங்க திடீர்னு இப்போ ஒரு தனியா ஒரு இயக்கமா ஆரம்பிச்சு பண்றதுக்கான நோக்கம் என்ன? பாஜக உங்களை வந்து விரும்பலையா?
அரசியல் வந்து நான் கண்டிப்பாக அது உரிய நேரம் வரும்போது நான் அதை ப்ரீஃப் பண்ணி இன்னைக்கு அது இன்னும் நான் வரும்போது நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் பேச வேண்டிய விஷயம் வந்து நம்ம வந்து இது இந்த என்னோட குடும்பம் இழந்திருக்காங்க, உயிர் இழந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயமா இன்றைக்கி வந்திருக்கோம். அதனால இந்த விஷயத்தை நம்ம பேசுவோம். ஏன்னா உயிரிழப்பு வந்து நம்ம எதையும் கொடுத்தோ நம்ம அதை வந்து அரசியலாக்கணும் முடியாது. ஏன்னா இந்த சப்ஜெக்டில் இந்த நேரத்தில் வந்து
அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களையே தொடர்ச்சியாக தெரிவிச்சுட்டு வரீங்க.
இல்லைங்க, எதிர்ப்புனா அவங்க வேலை செய்யலைங்கிறத தான் நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா வேலை செஞ்சிருந்தா எதிர்ப்பு எதுவும் இல்லைன்னா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கனால யாரும் வாய்ஸ் கொடுக்கல. இன்றைக்கி வந்து இப்படி நடந்திருக்குன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணல. அவங்க வேறு ஏதோ மூலியமாக இறந்துட்டாங்கிற மாதிரி news ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பிரேக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கண்டிப்பாக உதவணுங்கிறது தான் மெயின் நோக்கம்.
பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், சுயேட்சை எல்லாமே உங்க கூட ஒன்றிணைந்து தான் பண்றாங்க.
ஆமாம்.
அதாவது உங்க கூட ஒன்றிணைந்து பண்ணன்றதுனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இப்போ அவங்க உங்க கூட வரதுக்கு பயம் இருக்கும்ல அவங்களுக்கு?
அது அவங்க தான் முடிவு எடுக்கணும். பட் நான் வந்து அதுக்காக நான் மக்களுக்கு குரல் கொடுக்க நிப்பாட்ட போகிறதில்லை. ஏன்னா தப்பு நடந்தால் நான் என்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதை நான் தப்பு நடந்தால் நான் கண்டிப்பாக சுட்டி காமிப்பேன். அது எங்கேயோ குரல் கொடுக்கணும், நான் குரல் கொடுத்து தான் தீருவேன். நடவடிக்கை எடுத்தால் அன்றைக்கி அதை பார்க்கலாம். அதாவது நம்ம சந்திக்க அன்றைக்கி அதை சந்திச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து அது டூ ஏர்லி.
ஏஎஃப்டி பஞ்சாலை வந்து மூடி கிடக்கு, எடுத்து செய்யறதுக்கு தயார்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு
இல்லை, நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்கள் எங்களோட ஓன் கம்பெனிலேருந்து மில்லு, ஜிஎம், ஹெட், சிஇஓலாம் வந்து வச்சு பார்த்தோம். பார்த்ததில் வந்து ஸ்டடி பண்ணியிருக்கோம். ஸ்டடி பண்ணது 2-3 இடம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கூட கவர்னர் பார்த்து நாங்கள் மனு கொடுக்கலான்னு சொல்லி டைம் கேட்டிருக்கோம். என்றைக்கு அவங்க டைம் கொடுக்குறாங்களோ அன்றைக்கி போய் நம்ம கொடுத்து பண்ணலான்னு இருக்கோம்.
எலெக்ஷன்ல ஒரு வேளை அவங்க ஜெயிச்சிட்டாக்கா சூதாட்டம், ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட பல்வேறு தடை செய்யப்பட்ட விளையாட்டுகள்லாம் இங்க கொண்டு வரப்படும் எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
தடை செய்யப்பட்ட.
நீங்க வந்து இந்த புதுச்சேரியை ஒரு வியாபாரமா தான் பாக்குறீங்க. ஒரு 300 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல தான் வந்திருக்கீங்க.
இல்லை ஏங்க, இல்லை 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 அதில் இப்போ நான் இந்த அரசியல் வந்து தான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு தேவை எனக்கு இல்லை.
ஒரு வியாபாரம் தான் உங்களுக்கு, மக்களுக்கு சேவை பண்ற எண்ணம் இல்லைன்றது எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு.
இன்றைக்கி நான் சும்மாவே இருந்தால் கூட எனக்கு 10 தலைமுறை இல்லை, 100 தலைமுறை கூட நீ உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. நான் அதை கணக்கு எடுத்தாலே எங்கே போகுங்கிறது எங்களுக்கு தெரில. நான் வந்து இது இப்போ வந்து நம்ம வந்து இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணால் நாங்கள் சம்பாதிக்கணும் 1000 வகையில். ஏன்னா pondichery வந்து தான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. இப்போ கேசினோ போகணும், நம்ம ஃபாரினில் எங்கே வேணால் பண்ணலாம். அதை பற்றி இன்றைக்கி வந்து இது வந்து சும்மா ஒரு ஏதோ வதந்தியை கிளப்பி நம்மளை மாதிரி நல்லது செய்ய வரவங்கள வேணும்னே இப்படி ஒரு டீஃப்ரேம் பண்ணி இப்படியே வந்து அவங்க நான் வர யாராவது நல்லவங்க வந்து வரணும்னா இந்த மாதிரி 4 வாட்டி பேசினாங்கன்னா அவங்க பின்னாடி போயிடுவாங்க. இது நாளைக்கு பயந்துட்டு வெளில போயிடுவாங்க. இல்லை இதனால அவங்க அசிங்கப்பட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இதில் வந்து போய் சம்பாதிக்கணுங்கிறது எங்களுக்கு ஒரு நோக்கமே இல்லை. நாங்கள் டேக்ஸ் மட்டுமே 5000 கோடி கட்டுறோம். இங்கே வந்து 300 கோடியோ அவங்க சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு கணக்கு ஏதோ சொல்கிறாங்க. அதான் நாங்கள் டேக்ஸே நீங்கள் 5000 கோடி கட்டிட்டு இருக்கும்போது நாங்கள் இதுக்கு போய் நாங்கள் என்ன ஆசைப்பட்டு இதில் போய் என்ன பண்ண போகிறோம்? மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒரு நம்ம வந்து இன்னைக்கு புதுச்சேரி வந்து சிங்கப்பூர் மாதிரி ஆகக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஒழுங்காக இல்லை, ஒரு சிஸ்டம் இல்லை, ரோட்ஸ் இல்லை. நீங்கள் பேசிக்காக வந்து ஒரு குடிநீரே இன்னைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு இங்கே இப்போ வந்து இதை பண்ண போகிறாங்க அதை பண்ண போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் பண்ண அவங்க என்ன இது இவ்வளோ நாள் இருந்தாங்க என்ன பண்ணாங்க? இப்போ நம்ம வரனால உட்காந்துட்டு நல்லவங்க வர அப்படி அரசியல் வரவங்க எப்படி 4 வாட்டி பேசினாங்களா? நான் நல்லவங்கலாம் அரசியல் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பேசு, இப்போ நம்ம ரோட்டில் நின்று சண்டை போடணுங்கிற தேவை இருக்காது. இதனாலேயே நிறைய பேர் அரசியல் வரணும் வரதே பயப்படுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள் ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு கொலை நடக்குது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வரும்போது இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ இதில் வந்து யாரும் வந்து பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம வந்து இவ்வளோ தைரியமாக இறங்கி பண்ணுறோன்னா இது வந்து என்னதான் ஆனாலும் நம்ம சம்பாதிச்சாச்சு, இருக்கிறது போதும், இன்னைக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் வந்திருக்கோம். அது என்னோட கடமையை நான் செய்வேன்.
சார், விஜய்க்கு தொடர்ந்து நீங்க வந்து வாழ்த்து சொல்றீங்க, அவரோட மாநாடுடைய கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
விஜய் கூட போறதுக்கான ஐடியா இருக்கா?
இல்லைங்க, அவரும் வந்து என்ன, அவரும் இன்னைக்கு வந்து நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடியவர். இன்னைக்கு இதெல்லாம் வேணான்னு விட்டுட்டு அரசியல் வரும்போது இவங்களெல்லாம் நம்ம ஆதரிக்கணுங்கிறது தான் என்னோட முதல் நோக்கம். ஏன்னா இந்த மாதிரி நல்லவங்க வந்து இப்போ அவருக்கு இதுக்கு வரணும் என்ன அவசியம்? ஏன்னா அவர் பாட்டுக்கு அவர் சம்பாதிச்சிட்டு இருக்கலாம், அவர் நடிச்சிட்டு இருக்கலாம், போயிட்டு இருக்கலாம். அவர் எல்லாம் இந்த மாதிரி வரவங்கெல்லாம் வந்து எனக்கு யங்ஸ்டர்ஸுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த மாதிரி நாலு பேர் நல்லா வரணும். நம்மளும் வெளிநாடு போகிறோம், வெளிநாடு போகும்போது நம்ம ஏன் நம்ம நாடு ஏன் இப்படி இல்லைன்னு நினைக்கிறோம், இல்லை நம்ம வெளிநாட்டில் செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டையே வெளிநாட்டை மாற்ற முடியாதுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம திரும்பியும் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம ஊரில் இருந்து நம்ம மக்களுக்கு எதாவது செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் வரும். அவரும் அந்த நோக்கத்தில் வர
உங்களை தொடர்ச்சியாக ஒரு பெரிய விமர்சனம் வைக்கிறாங்க, அது எப்படி சார்?
அதான் அதெல்லாம் என்ன வேணால் சொல்லுவாங்க. அது நடக்கும்போது நீங்கள் எலெக்ஷன் அப்போ நீங்கள் அன்றைக்கி தான் உங்களுக்கு தெரியும் அது என்ன டீமுங்கிறது அவங்களுக்கு புரிய வரும். ஏன்னா நான் வந்து மக்களுக்கு நல்லா செய்யணும்னு வரேங்க. அது யார் இடையூறாக இருந்தாலும் நம்ம அதை எதிர்நோக்கி தான் போய் ஆகணும். நிறைய பேர் அலிகேஷன் வைக்கிறாங்க, நம்ம நிற்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து என்னோட only single vision and mission வந்து நோக்கம் வந்து நம்ம வந்து புதுச்சேரியை சிங்கப்பூர் அளவுக்கு நம்ம கொண்டு போகணும். ஏன்னா மலேசியா வந்து சிங்கப்பூர் வெளில வரும்போது அவங்கள ஸ்லம்முன்னு சொல்லி அவங்கள ஒதுக்கி விட்ட நாடு தான் இன்றைக்கி சிங்கப்பூராக மாறி இன்னைக்கு உலகத்திலே பெஸ்ட் பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இன்றைக்கி அவங்க வாழ்வாதாரமாக இருக்கட்டும், எல்லாம் மாறி போயிருக்கு. நம்ம அந்த மாதிரி நம்ம மக்களை அப்படி பார்க்கணுங்கிற ஆசையை நோக்கத்தில் தான் வரோம். இப்போ என்ன எதிர்ப்பு சொன்னாலும் பரவாயில்ல, அதை எதிர்நோக்கி நான் செல்லுவோம்.
புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்ற
மாற்று கண்டிப்பாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக அது மாற்ற முடியும்.
தேர்தலுக்காக இந்த சேவையா இல்லை தேர்தல் முடிஞ்சு தொடருமா சார்?
தேர்தல் முடிவு கண்டிப்பாக தொடரும்.